பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்று காலை திருச்சி சூர்யா ஆடியோ வரிசை ஒன்று விட்டுட்டு இருக்காரு இல்லையா, அதில் ஒரு ஆடியோ வெளியாகிருக்கிறது. கஞ்சா சங்கர் ஒரு போலீஸ் அதிகாரி, பெண் போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரியுடன் பேசும் ஒன்றரை ரெண்டு நிமிட ஆடியோ அது வெளிவந்த உடனே அதில் பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, போலீஸ் நிர்வாகம் தொடர்பாக, பணியிட மாறுதல்கள் தொடர்பாக எல்லாம் உள்ளுக்குள்ள கஞ்சா சங்கரிடம் ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி பம்மி பணிந்து பேசுவதை அந்த ஆடியோவை கேட்டவுடன்
ஆடியோ, அதாவது ஒரு டிஜிபிட்ட ஒரு எஸ்பி பேசுகிற
சபார்டினேட் பேசுற மாதிரி
பட் நீங்க வந்து எனக்கு அரவிந்துக்கும் உங்களுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் தெரியல. I don't want to get into those controversies, but is
He was my prosecutor. You know that?
I know I know I know I know I know.
Ah, what the?
அவர் வந்து Shankar, நீங்கெல்லாம் நான் ஒன்று சொல்லட்டுமா?
She she instigated my mother-in-law to give false evidence.
I know Sasikanth சார்லாம் எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும். Is I know him very well.
எப்படி எப்படி மேடம் நான் forgive பண்ணுவேன்?
இல்ல, அவர் வந்து நீங்க நினைக்க நீங்களாம் சங்கர், உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சொசைட்டிக்கு வேணும்.
ஆ?
பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசுறவங்க. உண்மைனா உண்மை, தப்புனா தப்பு. நீ தப்பு பண்றியா, நீ யாரா இருந்தாலும் நீ தப்பு தான்.
இவரு இவரு வந்து அடிச்சிருக்கானா?
அவர் is too poisonous, is too poisonous Shankar, is too poisonous Shankar.
நான் மன்னிச்சிருவேனா?
மட்டும் எழுதுறீங்க. அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி கல, அதாவது உண்மையாவே வேலுமணிக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா?
I show
Yes, definitely. என்ன உங்களுக்கு தெரியாதுன்றீங்க? நீங்க கேளுங்க உங்க சோர்ஸ். அனிதா நீங்கன்னா பிரிச்சு எடுத்துருவாங்க. வந்து அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி தான் வெஸ்ட் ஜோன்ல. நீங்க யாருக்கு வேணா ஃபோன் பண்ணி கேளுங்க, அனிதா ஏடிஎஸ்பி. இதுக்கு மேல நான் வேற எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணாலும் நான் கொடுக்குறேன். பட் நான் நீங்களே கலெக்ட் பண்றதுனால பண்ணுங்க. She handled Velumani's money. She she வந்து she was close with him. அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே விட்டுறீங்க.
செய்.
கண்டிப்பா செய்யும் சங்கர்.
ஐயா,
என்னன்னா இன்னொரு விஜிலன்ஸ் ஏடிஎஸ்பியும் இருக்காரு, சீனிவாச பெருமாளும் அங்கதான் இருக்காரு, ஸ்டாஃப்ல தான் இருக்காரு. அது வந்து இப்போ இப்போ நீங்க கிளியரா கொஞ்சம் பாருங்களேன். ஒரு ஏடிஎஸ்பி இருக்காரு, அவரை பத்தி
அந்த சீனிவாச பெருமாளை பத்தி சொல்லுங்க.
சீனிவாச பெருமாள் வந்து கொஞ்சம் வந்து எப்படின்னா சொல்லிப்பாரு, ஓபிஎஸ் தேனியில இருந்தாரு, ஓபிஎஸ் ஆளுன்னு சொல்லுவாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இல்ல, சும்மா சொல்லிப்பாரு. அவருக்கும் நார்ம் எங்க பேட்ச் தான், எங்க பேட்ச் தான்.
எந்த பேட்ச் மேம் அவரு?
பேசும்போது அதை கேட்ட உடனே நம்ம ஆட்கள் உடனே கேட்ட கேள்வி என்னன்னா, இதுதான் விடியலா,
இதுதான் இதுதான் திராவிட மாடலா?
போலீஸ் துறை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இதையெல்லாம் வச்சுட்டு இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்கன்னா நிர்வாகம் எப்படி இருக்கும், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அந்த ஆடியோ முழுசாக கேட்டால் அதில் தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம், அவங்க குறிப்பிடக்கூடிய அதிகாரிகள் அந்த பணியிடத்தில் அந்த வெஸ்ட் ஜோனில் ஏடிஎஸ்பியா பணியாற்ற ரெண்டு அதிகாரிகளுடைய பெயர்கள் குறிப்பிடப்படுது. ஒன்று அனிதா ஏடிஎஸ்பி, இன்னொன்று ஸ்ரீனிவாச பெருமாள். இவர்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்தில் பணியிருந்த காலம் வந்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று. கூடுதலாக அவர்கள் குறிப்பிடப்படுவது ஓபிஎஸ் மற்றும் வேலுமணியுடைய கொள்ளைகள் பற்றி, அவங்க எங்கெங்கெல்லாம் பினாமியில சொத்து சேர்த்துறாங்கிறத பற்றியெல்லாம் குறிப்பிடுறாங்க.
ம்.
இப்போ இருக்கிறதை விட கொடூரமான கஞ்சா போதையில் சவுக்கு சங்கர் இருந்திருப்பதற்கான ம் ஓ இப்போ சரக்கு நிறுத்திட்டு முழுமையான சிவபானத்தில் இருக்க அப்படியா, அது தெளிவாக அதில் தெரியுது.
இல்லை, அவருக்கு சரக்கு சாப்பிட்டுட்டு இருந்த நேரம் அது. ம். முழுமை இது சிவபணத்தில் இறங்கிட்டார். ஆமாம், லிவ லிவரை விட்டுருவோம், லங்ஸை ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு இறங்கிட்டார் இப்போ.
லவுடு ஸ்பீக்கரில் போட்டு ம் அது பேசும்போதே அதெல்லாம் தெரியுது.
ம்.
இப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு I P S அதிகாரியை ஃபோனில் கூப்பிட்டு இந்த அளவுக்கு மிரட்டக்கூடிய
இத்தனைக்கும் அவன் வந்து ஒரு ஓஏங்க அந்த டிபார்ட்மெண்ட்டில்.
ஒரு கிளர்க், அது கூட சரி, அதுக்கு அதுக்குள்ளே போனால் வாயை கிண்டாதீங்க சார் சித்தப்பாங்கிற மாதிரி தான் இருக்குது. இதையும் அந்த அம்மா பண்ணி பணிஞ்சு, எனக்கு வந்து உங்களை மாதிரி ஆளுங்க தானே வேணும், சரினா சரி, தப்புனா தப்பு, எதனும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக பேசணுங்க, கிரே ஏரியாவே இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் கோவப்படாதீங்க சங்கர், எனக்கு சசிகாந்த் சாரை கூட நல்லா தெரியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இந்த தேர்தலுக்கு முன்பு சசிகாந்த் செந்திலுக்கு காங்கிரஸில் சீட்டு கொடுத்த போதே வந்து சவுக்கு சங்கருடைய மச்சானுக்கு சீட்டா அப்படின்லாம் கேள்விகள் வந்துச்சு. அப்போ அவர் வந்து விளக்கம் கொடுத்தார், எனக்கும் அவனுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது, அவன் பண்ணுகிற புரோக்கர் வேலைகள்லாம் எனக்கே பிடிக்காது, அதனால் அவனோடு நான் ஒட்டுமில்லை உறவும் இல்லை, தண்ணி தெளிச்சு விட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விளக்கம் சொன்னார்னு வைங்க.
ம்.
இதில் வந்து அவருடைய பெயர் பேசணும்.
நம்மளே கூட பேசணும், சோழெல்லாம் பேசணும். ஆமாம்.
இன்னைக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, சவுக்கு சங்கருடைய கோபத்தை தணிப்பதற்கு எனக்கு உங்கள் மச்சானை தெரியும், அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு கேட்குற மாதிரியான டோனில் அந்த உரையாடல் செல்கிறது. வேலுமணியுடைய பணத்தை எல்லாம் டீல் செய்வது அனிதா என்கிற ஒரு ஏடிஎஸ்பி, நீங்கள் வேணா உங்களுடைய சோர்ஸையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறா.
ம்.
அப்படி are you sure அப்படின்னு எதிர்த்தரப்புலேருந்து கஞ்சா சங்கர்.
ம்.
ஆமாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு தெரியாதுங்கிறது. நீங்கள் என்கிட்ட வேணாம், நீங்கள் உங்களுடைய சோர்ஸில் வேற எந்த அதிகாரிகிட்ட வேணாலும் கேட்டு இந்த மாதிரி வெஸ்ட் ஜோனை பற்றி அனிதா அப்படிங்கிற பேரை சொல்லுங்க, அவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். இதுதான் மெயின் சாரம், அந்த உரையாடலுடைய சாரம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது சோசியல் மீடியாவில் வந்த உடனே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. இந்த டோனில் எப்படி ஒரு I P S அதிகாரியை அவன் மிரட்டுறான், மிரட்டுறான்னா அதுக்கு அவனுக்கு பின்புலத்தில் என்ன இருந்திருக்கு? அதை விட பெரிய அதிர்ச்சி, அது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் admk ஆட்சி காலத்தில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஆடியோ என்பது. அப்போ அடிப்படையில் போலீஸ் துறைக்குள்ள இருக்க உள்ளரசியலுக்கு ஆகாத அதிகாரிகளில் ஒரு தரப்பு மற்றொரு தரப்பை ப்ரெஸ்ஸில், மீடியாவில், இன்டர்நெட்டில், சோசியல் மீடியாவில் இறக்கி விடுறதுக்கு, அவதூறுகளை பரப்புவதற்கு ஒரு அடியாளாக பயன்படுத்திய ஆள் தான் கஞ்சா சங்கர். அதிலிருந்து அந்த ஆடியோவை வெளியே விட போய் ஃபைலை திருடுனதையெல்லாம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு அன்றைக்கு இருந்த திமுக அரசுக்கு எதிராக இல்லை, அதிலிருந்த ஒரு அதிகாரிக்கு ஆப்பு வைக்கணுங்கிற காரணத்துக்காக தான் முத முதல்ல அவன் ஃபைலு ஃபைலை திருடி கைதே ஆகிறான்.
ஆமாம்.
ஃபைல் திருடி கைது ஆகுது அப்படிங்கிறதுல இருந்து தன்னை ஒரு புரட்சியாளனா காட்டிக்கிறதுக்காக அதுக்கப்புறமாக அவன் பண்ற வேலைகள் தான் திமுக அரசுக்கு எதிராக அன்றைக்கு பேச தொடங்குறது எல்லாம்.
பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி நடக்கிறது. அதில் ஆறு ஆண்டு காலம் ஜெயலலிதாவுடைய அது உயிரோடு இருந்து அது ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த டைம்லலாம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கஞ்சா சங்கருடைய இந்த நடமாட்டங்கள்லாம் பெருசாக இருக்காது.
ம்
அப்போ அவனுடைய ரோல் என்னங்கிறதுனா, காவல்துறையில் இருக்கக்கூடிய சில உயர் அதிகாரிகளுடைய இன்புட்டுகளை வாங்கி அவர்களுக்கு தேவையான நேரேட்டிவை தன்னுடைய வெப்சைட்டில் பரப்புவது, மீடியாவில் அதை ஒரு
பேசு பொருளாக மாற்றுவது,
பேசுபொருளாக மாற்றுவது. இப்படி போலீஸ் துறைக்குள்ள உள்ளரசியல் அடியால் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கஞ்சா சங்கர் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு மக்கள் ஆதரவில்லாத edapadi அண்ட் கோ ஆட்சி அதிகாரத்தை நடத்துது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளும் போது, அரசியல் அடியாளாக நாம் ஏன் முழுமையாக எல்லாத்துலேயும் இதே புரோக்கர் வேலையை செய்தால் என்ன அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சேர்றான்.
செய்யக்கூடாது. ம்
இந்த ஆடியோவில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் அன்றைய அமைச்சர் வேலுமணியை பற்றிய அவருடைய ஊழல் பற்றிய விவரங்களை சேகரிக்கிறான். போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய எஸ்பி போன்ற அதிகாரிகளிடமிருந்தே சேகரிக்கிறாங்கிறதான் இது. உங்களுக்கு வேணும்னா நானே டீட்டெயில்ஸ் கூட தரேன், நீங்க வெளியிலிருந்து கூட கலெக்ட் பண்ண முடியும்னு அந்த அம்மா சொல்றாங்க. இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வேலுமணி சம்பந்தப்பட்ட ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல டிவிஏசி திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ரெய்டு நடக்குது.
ரெய்டு நடத்துது
அது மிகப்பெரிய பரபரப்பாச்சு. ரெய்டு நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்று இந்த ஆடியோவில் குறிப்பிடப்படுகிற ஏடிஎஸ்பி அனிதாவுடைய வீடு.
வீடு
அதுபோக இன்னொரு இன்ஸ்பெக்டர் சந்திரகாந்தாவோ என்ன பேர் தெரியல, அவர்கள் வீட்டில் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள், ஜுவல்லரிகள், பல்வேறு இடங்கள் ஐம்பத்தி எட்டு இடங்களில் டிவிஏசி ரெய்டு போகுது. இதையும் நீங்க அதையும் பொருத்தி பார்த்துக்கணும். அதாவது அதிமுக ஆட்சியிலேயே சேகரிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம்தான், போலீஸ் துறைக்குள் பேசி கொண்டிருந்த ஒரு விஷயம்தான். திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஆதாரங்கள் திரட்டப்பட்டு அந்த இடத்துல ரெய்டு போகுது. அங்க வேலுமணிக்கு நெருக்கமானவராக இருந்த அதிகாரின்னு செய்திகள்லேயே வந்திருக்கு. இது ஒரு பக்கம். அப்போ அதிகாரிகளில் ஒரு தரப்பு, நீதித்துறையில் சிலர், பத்திரிகையாளர் சங்கம் ஒட்டுமொத்தமாக இவனுடைய காட்ஃபாதர்களும் இவனுடைய அல்லக்கைகளாலும் நிறைந்திருக்கிறது. இந்த மூன்றும் தான் இவனுடைய பவர்.
கவரம்.
இவன் அனுபவித்துக் கொண்டிருந்த பவர் அத்தனையும் edapadi ஆட்சி காலத்தில் முழுமையான ஒரு அரசியல் அடியாளாக அவன் மாறுவதற்கு பின்னணியில் இருந்தது இந்த மூன்றும்.
அதான் நான்கு தூண்களில் மூன்று தூண்களை தூக்கி சொருகிட்டார் ஐயா.
இதை வைத்துத்தான் அவன் தன்னுடைய ஊடக பிராத்தலை விஸ்தாரமாக்கி நடத்தி வந்திருந்தான். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அதிமுக தலைமையை மிரட்டி பணிய வைப்பதற்கும் அதற்கு முன்பு இவன் கலெக்ட் பண்ணின இந்த டீட்டெயில்கள்லாம் தான் அவனுக்கு வேறு எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும், ஒரு பெரிய கட்சியில் இருப்பவர்களாக இருந்தாலும் இவனை பார்த்து இதுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆட்கள் இல்லை. edapadi அன்கோ இவன்கிட்ட இதுக்காகவே சரண்டர் ஆயிருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்தா தெரியக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு பிறகு அன்றைக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கக்கூடிய பட்சத்தில் பாஜகவுடனான கனெக்ஷனும் அண்ணாமலை மூலமாக கஞ்சா சங்கருக்கு கிடைக்குது. இந்த இடத்துல தான் தன் பின்னணியில் தான் செய்யக்கூடிய இந்த அரசியல் அடியால் வேலையிலிருந்து தன்னை பாதுகாப்பதற்கான ஒரு பெரிய நெட்வொர்க்கை அவன் இன்னும் விஸ்தாரமாக உருவாக்கி கொள்கிறான். ஏன்னா நான் edapadi யை தவிர வேறு யாராக இருந்தாலும், வேறு எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஒரு புரோக்கருடைய இடம் என்ன என்பது அன்றைக்கே அவனுக்கு காட்டப்பட்டிருக்கும். அதிமுக ஆட்சி காலத்தில், அந்த நான்காண்டு ஆட்சி காலத்தில் அது நடக்கல அப்படிங்கிறதான் இது சொல்லக்கூடிய செய்தி. இவனை அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு எஸ்பிஐ ips அதிகாரியை இந்த அளவுக்கு மிரட்டும் அளவுக்கு ஆடவிட்டு ரசித்த அதிகாரிகள் பலரும் திமுக ஆட்சி வந்த பிறகு அதிகாரம் மிக்க பதவிகளில் ஆப்வியஸ்லி இருக்க முடியாது. இவன் இவனுக்காகன்னு இல்லை, பொதுவாகவே அதிமுகவுக்கு மிக நெருக்கமாக, அதிமுக தலைமைக்கு விசுவாசமாக கரைவேட்டி மாதிரி கரை பேண்ட் போட்ட அதிகாரிகளை எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் அகாடமி, போலீஸ் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு இந்த மாதிரியான இடங்கள்ல போட்டுருவாங்க. அதிமுக வந்துச்சுன்னா திமுக சார்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த மாதிரி பண்ணுவாங்க, அது ரொம்ப நார்மல். ஆனால் இவன் இழந்திருக்கக்கூடிய அதிகாரம்ங்கிறது அதிமுக ஆட்சியில் பவர்ஃபுல்லான இடங்களை நிரப்பிக் கொண்டிருந்த அதிகாரிகளுக்கு இன்றைக்கு மவுஸ் இல்லை, அவர்கள் கையில் அதிகாரம் இல்லை. இந்த மாதிரி எஸ்பியை கூப்பிட்டு மிரட்டக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு அவன் இழக்கிறான் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு. அடிப்படையில் அவனுக்கு திமுக மீதான கோபம் என்பது தான் அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த செல்வாக்கு இழப்பு, அது கையை விட்டு போயிருச்சு. மிகப்பெரிய பவர் இல்லையா?
ஆமாம்,
ஏங்க ஒரு எஸ்பி இப்படி மிரட்ட முடியுமாங்க?
ஒரு எஸ்பிங்கிறது வந்து ஒரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அவர் பொறுப்பு தான்.
ஒரு எஸ்பி ஆபீஸுக்குள்ள வந்தா அல்லது அவர் காவல்துறை சார்ந்த ஒரு இடத்துக்கு போனா அந்த ஒட்டுமொத்த சபார்டினேட்டும் எப்படி நடுங்குகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தா அதனுடைய பொருள் என்னன்னு புரியும். போன்ல கூப்பிட்டு இந்த அளவுக்கு மிரட்டுகிறானே, எனக்கு ஆச்சரியமே அதுல அவனுடைய டோன் தான். உதாரணத்துக்கு
இல்லை, எனக்கு கேட்கும்போது ஒரு டிஜிபி ஒரு எஸ்பி லெவல் ஒரு கேடர்கிட்ட பேசும்போது என்ன ஒரு அதிகாரத்தை செலுத்துவாரோ அந்த டோனில் தான் இவன் பேசிகிட்டு இருக்கு.
ம் அதை விட படுமோசமாக இருக்கு.
ம்
அவங்களுக்குள்ள கூட ஒரு பிரதர்ஹுட் இருக்கும். என்ன இருந்தாலும் போடா வாடான்லாம் பேசிக்க முடியாது.
ம் ம்
இது கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் போகுது. ஒரு அரசியல்வாதி, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரோ எம்எல்ஏவோ இது மாதிரி ஒரு அதிகாரியை பணி நிமித்தமாக என்ன நான் சொல்றதை செய்ய மாட்டியா, அப்படியா இப்படியான்னு இப்படி மிரட்டுனா, அப்படி ஒரு ஆடியோ வந்தால் வீடியோ வந்தால் செய்திகள்ல எங்கேயாவது அப்படி நடக்குது இல்லையா, நடக்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல அது எவ்வளவு பெரிய பேசுபொருளாகுது.
ம் ஆமாம்.
அதிகாரி இப்படிதான் மிரட்டுவீங்களா? ips அதிகாரி உங்களுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் தான், மக்கள் மாத்தி தீர்ப்பளிச்சா நீங்கெல்லாம் வீட்டுக்கு போகணும், அவங்க எல்லாம் ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் சர்வீஸ்ல இருக்கணும். ஐபிஎஸ்னா என்ன தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய இந்திய போலீஸ் சர்வீஸ்ல பாஸ் ஆகி தேர்வு பெற்று ட்ரைனிங் முடிச்சிங்க வேலைக்கு வராங்க, நீங்க ஓட்டு வாங்கிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் மிரட்டுவீங்களா?
ம்
கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க.
இன்றைக்கு காலையிலிருந்து கேட்பாங்க.
எல்லா லியாகத் அலிகான் வசனமும் கேட்பாங்க.
ஆனால் ஒரு புரோக்கர், இவன் ஒரு இவன் ஒரு I P S அதிகாரியே இந்த லட்சணத்துல பேசுறான், நடுநிலை எடுக்கிறவங்கிற பேசக்கூடிய ஆட்கள் யாருமே இதுவரைக்கும் வாயை திறக்கலினா இப்ப வரைக்கும் அவர்கள் வாய்க்குள் அவன்தான் வாழைப்பழத்தை திணித்துக் கொண்டிருக்கிறான்ங்கிறதான பொருள்.
ஆமாம்,
இந்த தைரியம் அவனுக்கு அடிப்படையில் எங்கிருந்து வந்தது? ஐஏஎஸ்களும் ஐபிஎஸ்களும் இந்த மாதிரி ஒரு புரோக்கருக்கு பணிந்து பயந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய ஊழலை மறைக்கவோ, போட்டியாளர்களை கதையை முடித்து விடவோ, அல்லது தங்களுடைய பதவியை பணியிடம் சார்ந்து காப்பாற்றிக் கொள்ளவோ, டிரான்ஸ்பர் ஆகாம பார்த்துக்கிறதுக்கோ ஏதேதோ காரணங்களுக்காக இவனுடைய வாலை பிடிக்கிறார். அது நாய் வாலை பிடித்தால் என்ன ஆகும், வெறிநாய் வாலை பிடித்தால் என்ன ஆகுங்கிற மாதிரி அதுக்கு பிறகு அவங்க போய் பிடிக்கிறப்ப மட்டும்தான் அவன் நீங்க சொல்றதை கேட்பான். ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆளுடைய ஆலோசனையோ அல்லது அவர் அவனுடைய அவனை பயன்படுத்தணும்னு நீங்க போயிட்டீங்கன்னா அந்த சுழலிலிருந்து உங்களால திரும்பி வர முடியாது.
எப்படிங்க வர முடியும்? நீங்கள் வந்து ஒரு புலனாய்வு பத்திரிகையினுடைய உதவி பொறுப்பாசிரியர் லெவலில் ஒருத்தர் வந்து வேலை பார்க்குறாரு ஒரு பத்திரிகையில். அவரும் இவனும் ரூம்மேட்டாக இருந்தவங்க ஒரு காலத்தில். அவனுக்கு இவங்களுக்கும் ஒரு பகையாயிருது. அந்த பகை வந்து நட்பு வந்து பகையாக மாறி விடுகிறது. ஒரு சிகரெட்டை ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருந்தவங்க, நட்பு வந்து பகையாக மாறிடுச்சு. திரும்ப வந்து அதுக்கு ஒரு காலத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கான். இவன் வந்து ஒரு மிக முக்கியமான பத்திரிகையில் எம்ஏ ஜெர்னலிசம் முடித்த நபர், ஒரு ப ஒரு தலைமை நிருபர் ஆகிறான். தலைமை நிருபர்லேருந்து உதவி பொறுப்பாசிரியர் லெவலுக்கு போயிட்டுருக்கான்.
தமிழ்நாட்டுடைய மிக முக்கிய பத்திரிகை,
முக்கியமான முக்கியமான பத்திரிக்கை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய பத்திரிக்கை. அந்த பத்திரிகையில் வந்து வளர்ச்சி, இவனுடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி மாற்றம் இதெல்லாம் எது நடந்தாலும் வந்து தன் தன்னுடைய இது இப்போ வரலையே அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கான். அதிகாரங்கள் வருது. ஒரு கட்டத்தில் தனக்கு வேண்டப்பட்ட ஒரு அதிகாரி வந்து ஒரு பெரிய பொறுப்புக்கு வராரு இங்கே சென்னையில். அவர் வந்தோடனே என்ன பண்ணுறான், முதல் வேலையை ஒரு ஃபிட்டப் கேஸை ரெடி பண்ணுறான். அவர்கிட்ட வைக்கக்கூடிய முதல் டிமாண்டே வந்து இதை எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபரை சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கில்
வெளியே சொல்ல கூட முடியாத அளவுக்கு ஒரு கேஸ்ல தள்ளி
கேஸில் போட்டு அவன் வாழ்க்கை, அதாவது ஒரு வளர்ந்து வந்த ஒரு ப ஒரு பத்திரிகையாளர், ரொம்ப வேகமாக வந்து ஒரு பத்திரிகையாளர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் அறிஞ்ச ஒரு பத்திரிகையாளரை ஒரு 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 ஃபிட்டப் கேஸில் சம்பந்தமே இல்லை, கேஸ் நிற்கவே நிற்காது, எப்படி பார்த்தாலும் எந்த கோர்ட்டில் போனாலும் நிற்காது. ஆனால் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அதன் காரணமாக அவர் வேலையை விட்டு அனுப்பி விட்டு அவன் வாழ்க்கையே முடிச்சு விட்டாப்புல. இப்போ ஒரு பத்திரிகையாளனுக்கே இந்த நிலைமைன்னா காவல் அதிகாரிகள் அது மாதிரி யார்கள் வந்து என்னென்ன யோசிப்பாங்க?
இது எவ்வளவு வெட்கக்கேடு.
ம்
இவனை வளர்த்து விடக்கூடிய edappadi palanisamy க்குத்தான் அறிவில்லை என்றால் இந்த மாநிலத்தை அதிக காலம் ஆண்ட கட்சி அதிமுக, அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய edapadi யை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்களுக்காவது இது மாதிரி ஒரு ஆசாமியை, புரோக்கரை அபிஷியலாக வளர்த்து விடுகிறோமே, இவனை நம்ம கட்சியுடைய ஒரு மவுத் பீஸ் மாதிரி அன்அபிஷியலா பயன்படுத்திட்டு இருக்கோமே
ம் ம் ஏங்க வக்கீல் ஃபீஸு ஒரு ஃபீஸு பதினோரு லட்ச ரூபாங்க சிட்டிங்க்கு சுப்ரீம் கோர்ட்டில், ப்ளஸ் ஜிஎஸ்டிங்க அவருக்கு.
சுப்ரீம் கோர்ட்ல.
ஒரு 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 சிட்டிங்க்கு வந்து பதினோரு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இதோட அஞ்சு தடவை வந்து அவர் போய் அட்டன் ஆகிட்டார் சுப்ரீம் கோர்ட்டில். அதுக்கு எவ்வளோ ஃபீஸு? இது யார் கட்டுறது ஃபீஸு? யார் கட்டுறது? இவன் இவன் யார் முதல்ல? இவன் வந்து ஒரு சஸ்பெண்டட் கிளார்க்கு, ஒரு ஒரு
இப்ப இந்த ஆடியோவில் யாருடைய விவரங்களை சேகரிச்சுட்டு இருக்காங்கன்னா அவர் தான் கட்டிக்கிட்டு இருக்காராம்.
என்ன கட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்,
அதான் மேட்ரு. ஒரு ஒரு சாதாரண ஒரு நபர், ஒரு நான் ஒரு மீடியா வச்சு நடத்துகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு வக்கீல் ஃபீ ஒரு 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 முறை அவர் ஆஜராகணும்னா பதினோரு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி அவருக்கு ஃபீஸு. அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நீ வந்து நீ உன்னுடைய வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் வாதாடினேன்னா அப்போ உனக்கு பின்னாடி யார் இருக்கா? யார் உனக்கு பணம் கட்டுறா? யார் உனக்கு செலவு பண்ணுறா?
பத்து தாட்டி வந்தா ஒரு கோடி.
ஒரு கோடி.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இவனுக்கான கடுப்பு என்பது போலீஸ் அதிமுக ஆட்சி காலத்தில், குறிப்பாக edappadi palanisamy ஆட்சி காலத்தில் தன்னுடைய தான் காலால் இட்ட வேலையை தலையால் எடுத்து செய்யக்கூடிய அந்த சூழல் இன்றைக்கு இல்லை.
ம்
அப்படியாப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் பல்பிடுங்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு நான் சொல்லுவதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் அவனுடைய முதல் கடுப்பு. அந்த கடுப்புக்கு காரணம் ஆட்சி மாற்றத்தால் வந்த திமுக ஆட்சி.
ம்
இப்படிதான் தன்னுடைய ரைவலரிய திமுகவோட, அவனுக்கு அடிப்படையிலேயே அவன் ஒரு அதிமுக அனுதாபி, திமுக வெறுப்பு, கலைஞர் வெறுப்பெல்லாம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து அவன் வெறிநாய் மாதிரி மாறி, நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேட்கறாங்கல்ல, இவன் என்ன சைக்கோவா, இவன் ஏன் மனித பிறவியான்லாம் கேட்கறாங்களா, அந்த மாதிரியான நிலைமைக்கு அவன் மாறுவதற்கு காரணம் அதிகாரத்தை புடுங்கிட்டா இது மாதிரியான ஆட்கள் பைத்தியமாயிருவாங்கிறது தான் இதனுடைய பொருள்.
ம் மனிதனா முதல்ல மனித பிறவி
அப்போ இன்னமும் ஊடகங்கள் பின்னே இருக்கிறது. இப்ப வரைக்கும் நம்ம தான் தொடர்ச்சியா பேசுறோமே, கஞ்சா சங்கருக்கு எது நல்லது கெட்டதுன்னு பாலையும் நீரையும் பகுத்துண்ணும் அன்னப்பறவை போல இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் செயல்பட்டு ஒரு நியூஸ் கார்டு போடுவது, கட்டுரை எழுதுறதுனா கூட அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ற அளவுக்கு ஊடகங்கள் இன்னைக்கும் பின்னால். இத்தனை ஊடக பிராத்தலையும் நம்ம அம்பலப்படுத்தி அடித்து வைத்து இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை கஞ்சா சங்கர் அரெஸ்ட் ஆனதுக்கு பிறகுதான் அதற்குள் நடக்கக்கூடிய அத்தனையும்
கண்டுபிடிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டது.
மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இதுக்கு இடைப்பட்ட காலத்துல அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் கையில ஊடகங்கள் இருந்தது, நீதித்துறையில் ஒரு பகுதி, போலீஸ் துறையில் அதிமுக ஆட்சியில் செல்வாக்காக இருந்த பல்வேறு அதிகாரிகள்,
ஒரு டீமு அப்படியே நீதி காவல்துறை இரண்டாக பிரித்தால் இன்னொரு டீமாக இருக்குது. அந்த டீமில் வந்து ஒரு அடியாளாக இவன் இருக்கான்.
அது போக அதிமுகவும் பாஜகவும் இவனுக்கு பின்னால் திரளுகிறது.
ம்
அதனுடைய முழு சப்போர்ட்டையும் இவன் பெறுகிறான். அப்போ இதை வைத்துத்தான் தன் பேச்சை கேட்காத இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளையும் அதற்கு காரணமான திமுக அரசையும் அவன் அடிக்க தொடங்குகிறான். இப்போ இந்த இடத்தில் அம்பலப்படுத்தப்பட வேண்டியதுங்கிறது, இவனை ஒரு வெறும் சாதாரண ஜெர்னலிஸ்ட், ஒரு விசில் ப்ளோயர், இது மாதிரியான ஆட்கள் தேவையில்லை.
ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு அப்படின்னு சொல்லி இவனை எனேபிள் பண்ணி விடுற.
ம்
இன்றைக்கு வரைக்கும் இத்தனையும் நடந்திருக்குல்ல. அவன் அரெஸ்ட் ஆனப்பெல்லாம் ஜனநாயகத்தின் குரல் வலை நெருக்கப்படுகிறது, ஜெர்னலிஸ்டை இப்படி நடத்துகிறார்கள்னு பேசக்கூடிய எந்த வாயும் இந்த ஆடியோவை முன்வைத்து இது என்ன பொழப்பு, இது இவன் தான் சாமானியமான ஆளா?
ம்
நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த மிரட்டல் IPS அதிகாரிக்கு இரு விடப்படுகிற இந்த மிரட்டல் தானே ஜட்ஜுகளை மேனிப்புலேட் பண்ற அளவுக்கு, அவர்களை மிரட்டும் அளவுக்கு போகுது.
போகும்
ஒரு நம்ம மேல தண்டனை கொடுக்கக்கூடிய ஜட்ஜே அடுத்த சில மாதங்கள்ல தன் என்னுடைய அல்லக்கை ஒருத்தனை நீங்க வேலைக்கு வச்சு அவனை ட்ரைன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அனுப்பி வைக்கிற இடத்துக்கு போகுதுன்னா அந்த மிரட்டல் இங்கிருந்து தொடர்ந்து அங்க வரைக்கும் போகுதுன்னு தானே அதனுடைய பொருள்.
பொருள்.
அப்போ இந்த மாதிரியான ஆசாமிகளைத்தான் முழுமையை அம்பலப்படுத்தணும். கமுக்கமா இருக்கானுங்க, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறானுங்க. பேக் பேக் ஆசாமி ஆகட்டும், முட்டக்கன் ஆசாமி ஆகட்டும், மூத்த மலையாளத்தான் ஆகட்டும், ஒரு நாயும் பேச மாட்டேங்கிறான்.
ஏங்க அவங்களாம் கூட்டு கடை, இவங்க எல்லாம் ஒன்று ஒரு கூட்டுங்க, ஒரு கூட்டு. ஜி ஸ்கொயருக்கு நின்று அந்த போட்டோவை எடுத்து பாருங்க, அது அப்படியே தெரியும் யார் யாரெல்லாம் கூட்டாளின்னு. அந்த பஞ்சாயத்து முதல்ல என்னாச்சு? நீ போராடினீங்களே, போய் வழக்கு போட்டால் என்ன போ போனீங்கல்ல, அது திரும்ப திரும்ப நானும் ஒரு பத்து தடவை கேட்குறேன். மானம் உள்ள ஒருத்தனால அந்த பஞ்சாயத்து முடிஞ்சிச்சுங்க, நாங்கள் வந்து போய் சமாதானம் பேசிட்டோங்க, காலில் விழுந்துட்டோங்க ஜி ஸ்கொயர் காலில் அப்படின்னா சொல்லுங்க.
கஞ்சா சங்கர் சம்பாதிக்கிறான், கோடி கோடியாக பணத்தை வச்சுக்கிறான், அதெல்லாம் அவனுடைய பிரச்சனை.
ம்
நாட்டில் இந்த மாதிரி சம்பாதிக்க இவன் ஒரு ஆள் கிடையாது.
அதான் ஆருத்ரா ஹரிஸ் சம்பாதிக்கிறாங்க மக்களை ஏமாத்தி.
ஆனால் ஒரு ஜனநாயகத்துல இது மாதிரி இது மாதிரி ஒரு ஆள் IPS அதிகாரிகளை மிரட்டுகிறான், மிரட்டக்கூடிய அதிகாரம் ஒரு தனி மனிதனுக்கு, ஒரு புரோக்கருக்கு கிடைக்குதுன்னா அது எப்பேற்பட்ட அவலம்.
ம் ம்
அதை நீ கண்டிக்க வேணாம், அவனை நீ ஜேர்னலிஸ்டனும் அவன் ஜனநாயகத்துடைய ஒரு முக்கியமான தரப்புன்னு நீ பதிய வைக்கிறேன்னா நீ எல்லாம் வந்து பச்சை குழந்தைய கழுத்தை திருவி போடுறதுக்கு தயங்காத ஆளுன்னு தானே நம்ம பார்க்கணும்.
எங்கேஜ் பண்ணி விடுற. ம் ஆமாம்,
இந்த வாரம் வந்து ஆடியோக்கள் வாரமா போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த மதியத்துக்கு மேல வந்தா இப்படி தாண்டா ஒன்னா வருவீங்கடாங்கிற மாதிரி சீமானுடைய ஒரு ஆடியோ வந்திருக்கு.
பின்னாடி பலாப்பழத்தோட
நேற்றைக்கு வந்து இடும்பாவனம் கார்த்தி ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை ஏமாத்திடுறதுங்கிறது வந்து அவங்க கட்சிக்கு ஒன்றும் புதுசு கிடையாதுன்னு வைங்களேன்.
பின்னாடி.
அவங்களுடைய தாய் இயக்கத்திலேருந்து தொடர்ச்சியாக இது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கூட தொலைஞ்சு போங்க, பர்சனல்னு சொல்லி விட்டுறலாம். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து பழைய பேப்பரில் இதே கதையை தான் திரும்ப திரும்ப வருது, மீண்டும் மீண்டும் எடுக்கிறாங்க.
ம்
அதை கூட விட்டுரும். இன்னைக்கு வந்திருக்கிறது மிக முக்கியமானது. அதாவது என்னன்னா, சாட்டை துரைமுருகன் கிட்ட சீமான் ஒரு தகவல் சொல்றாப்புல.
ம்
மேபி அது என்னவா இருந்திருக்கணும்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல பேசுனதா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
வாட்ஸ்அப்புக்கு
ஏன்னா ஒரு போட்டோ வந்திருக்கு.
வாய்ஸ் நோட்டு, ஒரு வாய்ஸ் நோட்டு.
நித்யானந்தா தன்னுடைய சிஷ்யைகளுடன் நகநட்டோட குஜாலா இருக்கக்கூடிய வீடியோவோ போட்டோவையோ பார்த்துட்டு சீமான் அடிக்கக்கூடிய கமெண்ட் தான் அது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த கமெண்ட் என்னன்னா, அவன் தங்க சிம்மாசனத்துல இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, அவன் பணத்துல கொளிக்கிறான் அது கூட பிரச்சனை இல்லை, ஆனா பிகருக நல்ல நல்ல பிகர்களா இருக்குதுப்பா.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
வயசு அறுபதாச்சு. நித்யானந்தாவை பார்த்து
நியாயத்துக்கு நேரம் நீ வந்து முதியோர் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கணும்.
அமெரிக்க பிகர்களா இருக்கு, வெள்ளை வெள்ளையா இருக்குங்கிறான்.
ம் நீ பார்க்காத வெள்ளையா வெள்ளையா இருக்குன்னு சொல்லி தான் கரு கருப்பாக்குறதுக்கு மொட்டை மாடியில் போய் நிற்க சொன்னேன்னு சொன்னாங்க.
ஏன்டா ஏற்கனவே எனக்கு உன்னைய பார்த்தா ஜெயலலிதா ஞாபகம் வருது, ஆட்டோமேட்டிக்கா பயமும் பணிவும் வந்துடுது. அதனால நீ என்ன பண்ணு, கொஞ்சம் பால்கனியில போய் நின்று கருத்துட்டு வா அப்படின்னு சொன்ன நீ இன்றைக்கு நித்யானந்தாவுடன் இருக்கக்கூடிய சிஷ்யர்களை பார்த்து அதெல்லாம் உனக்கு பேத்தி வயசு இல்லையா, கால காலத்துல உனக்கு கல்யாணத்தை பண்ணியிருந்தா நீ மணிவண்ணன் கிட்ட சேராம வீட்லயே ஊர்லயே மாடு மேய்ச்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா வச்சுக்கோ, இருபது இருபத்தொரு வயசுல கல்யாணம் பண்ணியிருந்தா நேரம் பேரம்பேத்தி எடுத்து அந்த பேரம்பேத்திக்கு இந்த சைஸ்ல இருந்திருக்கும்.
கருத்துட்டு வா. ம் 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 இந்நேரம் பேரம்பேத்தி எடுத்துரு பேரம்பேத்தி எடுத்துருப்பா. ஆமாம்.
நீ அந்த பிள்ளைகளை பார்த்து சொல்ற லட்டு லட்டா இருக்குப்பா, செவச்சவன்னு இருக்கு, இதை பார்த்தாதான்ப்பா எனக்கு வயிறு எரியுது.
ம் ம்
இவங்க கையில ஆட்சி அதிகாரம் கிடைச்சதுன்னா ஒரு தங்க சிம்மாசனமும் இந்த மாதிரி லட்டு லட்டான ஃபிகர்களும்.
ம் ம் நேராக தாய்லாந்துக்கு டிக்கெட்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் அவனே ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தானே, எங்களுக்கு ஆட்சிக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கே தெரியாது, எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செய்வோம்.
ம் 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 இதுதான் வரும்.
உன் கனவுல என்ன வரும்? காஜி கனவுகள் தான் வரும். இப்போ அதை தான் நீ தீர்க்கணும்.
ஆமாம்.
நீ பட்டாயால தான் போய் தமிழ்நாட்டுக்கு தலைநகரை அமைக்க வேண்டியிருக்கும். நாசமா போ. இன்னொன்று, இதோட இன்னொரு ஆடியோ ஒன்று வந்திருக்கு.
ம் ம்
அதுல நம்ம கட்சிக்குள்ள பிசுறு இருக்கு.
ம்
அதாவது செவத்த ஃபிகர்களை பத்தி இப்ப பேசிட்டார் இல்லையா அண்ணன், அவங்க கட்சியில தான் பெண்களை தாயா மதிக்கிறோம்.
ம் ம்
அது எந்த லட்சணத்துல மறைக்க மதிக்கிறாங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வந்து நித்யானந்தா சிஷ்யைகளை seeman பார்க்கிற பார்வை.
ம் ம்
இன்னொன்னு தன் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த கதையை பல முறை பேசியாச்சு. கயல்விழிக்கும் காளியம்மாளுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பனிப்போர் ஓடிக்கொண்டிருக்கிறது. யார் வந்து ஆட்சி அதிகாரத்தை இவனுடைய மரணத்துக்கு பிறகு பிடிப்பதுங்கிறதுல பெரிய சண்டை ஓடிட்டு இருக்குங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அந்த காளியம்மாளை தான் பிசுறு அப்படிங்க.
ம்
இந்த பிசுறை மட்டும் லைட்டா தட்டி விட்டோம்னா, இன்னொன்னு வந்து எச்சிதுப்பி சிவசங்கரன்,
ம் ஆமாம். இந்த நத்தம் சிவசங்கரன் அவன் ஒரு ஒன்றாம் நம்பர் காலேஜ் ப்ரொஃபஸர், ஒன்னே லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க.
நத்தம் சிவசங்கரன், ம்
வேலையை விட்டுட்டு இவங்க த தனிநாடு வாங்குறேன் நாம் தமிழர்கிட்ட வந்து சேர்ந்தேன் அவன். இப்போ வேலையும் போச்சு, அவன் வச்சிருந்த நிலமும் போச்சு. இப்போ போய் கடைசியில் பார்த்தா குவாரிக்காரன்ட்ட பஞ்சாயத்து பண்ணி எஜ்ஜி தப்பி விளாண்டுக்கிட்டு இருக்கியான்.
ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
அந்த எச்சிதுப்பி சிவசங்கரனையும் தட்டி விட்டுட்டோம்னா, அவன் தட்டியாச்சுன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி அனுப்பி விட்டாங்க இல்லையா?
ம் அதான் இல்லை இருக்கா, ஏதாவது இருக்கிற மாதிரி இருக்கான். என்ன சங்கர் வந்தப்போ பார்த்தீங்கன்னா மொதலாக போய் சால்வை போடுறதுல அவன் போய் நிற்பேன். அந்த கடலூரில் ரிலீஸ் ஆனப்போ கஞ்சா சங்கர் வெளில வரும்போது இவன் போய் நிற்பேன்.
இப்ப காளியம்மாள்கிட்ட என்ன பிரச்சனைனா, இங்கே இவன் திரள் நிதியெல்லாம் கலெக்ட் பண்ணி செலவுக்குன்னு கொடுத்து விட்டதை எதையோ அந்த அம்மா வந்து கணக்கு காட்டாம அடிச்சிருச்சு. அடிச்சதோடு இல்லாம கருப்பு கலர்ல ஒரு காரை வேற வாங்கி நிறுத்தியிருக்கு.
ஆமாம்.
அது இவனுக்கு கீழ இருந்து மேலே வரைக்கும் பகபகன்னு எரிய ஆரம்பிச்சிருக்கும். அதை தான் வந்து இப்ப பிசுறு தட்டுறாங்கிறான். நீ என்னென்ன பிசுறை தட்டுறான்னு பார்ப்போம். காளியம்மா முதல்ல என்ன வாய் பேசுதுன்னு பார்ப்போம்.
அடுத்து
இப்ப பேசு, நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.